Hello everyone, welcome back to my channel. நான் உங்கள் Rathika Balaganesan. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம். நாங்கள் எல்லோரும் பார்த்திங்கன்னா ஹாலிடேயில் இருக்கோம். ஆனுவல் எக்ஸாம் முடிஞ்சு ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்துருந்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ரொம்பவே ரிலாக்ஸிங்கான டேஸாக போயிட்டுருக்கு. நான் வந்து பார்த்திங்கன்னா நேற்று நைட்டே இதில் நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா கட் பண்ணி நல்லா வெந்நீரில் இதில் ஊற்றி வச்சுருந்தேன். நேற்று கூட குடிக்கும் போது இந்த பித்தளை ஸ்மெல்லு வந்த மாதிரி இருந்துச்சு. இன்றைக்கி வந்து குடித்தா ரொம்ப நல்லா இருந்துச்சு. நெல்லிக்காய் சாப்பிடாதவங்க அதே மாதிரி ட்ரை பண்ணலாம். நான் இனிமேல் வந்து எப்போவுமே அதில் ஏதாவது இந்த வேர் இல்லைன்னா நெல்லிக்காய் ஏதாவது ஒன்று அதை கட் பண்ணி அப்படி நல்லா ஹெல்த்தியான தண்ணியாக குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வச்சுட்டேன். ஏன்னா முன்னாடி பால் காய்க்கிறதுக்கு அதில் யூஸ் பண்ணி பார்த்தா ரொம்ப ஹீட்டில் பொங்கி வந்துடுது. அதனால் அப்படி பிளான் பண்ணியிருக்கேன். நீங்களும் வந்து ஹெல்த்தியான ட்ரிங்காக எடுத்துக்கோங்க. அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் ஏதாவது தண்ணியில் வெட்டி போட்டு அந்த தண்ணி குழந்தைங்களுக்கு கொடுங்க, நல்லாயிருக்கும் எனக்கு தெரிஞ்சு. நானும் பசங்களுக்கும் அவங்க எடுத்து குடிக்க மாட்டாங்க. நான் ஒரு ரெண்டு நாள் எடுத்து ப்ராக்டிஸ் கொடுத்தேன் அப்படின்னா எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இன்றைக்கான லஞ்சு பார்த்திங்கன்னா கீரை தான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். கீரை கடைஞ்சிட்டு அப்புறம் வந்து ஒரு இந்த பெரிய கத்திரிக்காய் இருக்கும் இல்லையா, நான் காட்டுறேன் பாருங்கள், அதுதான் செய்யலாம் அப்படின்னு பிளான். கேசரி வந்து வீட்டில் பண்ணியிருந்தேன். ஏன்னா வந்து அடுத்த வீடியோவாக ஷார்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்றதுக்காக. எப்போவுமே செய்கிற விஷயந்தான். ஆனால் நான் ஒருத்தருக்கு சொல்லிக் கொடுக்கும் போது அதை கரெக்டாக நம்ம இன்னும் ஒரு பத்து வாட்டி ட்ரை பண்ணி நல்லா வந்ததுக்கப்புறம் ஷேர் பண்ணால் நல்லா இருக்குமேன்னு நான் மோஸ்ட்லி அப்படி தான் ட்ரை பண்ணுவேன். ஸோ அதனால் செஞ்சதில் மீதி கொஞ்சம் இருந்துச்சு, எடுத்து டேஸ்ட் பார்த்தேன் வாயில். அப்புறம் பார்த்திங்கன்னா மத்தியானம் லஞ்சுக்கு வந்து கீரை வந்து எடுத்துகிட்டு வரும்போது ஒரு ஞாபகம் வந்துச்சு. ஒரு விலாகில் சொல்லியிருப்பேன், மண் இருக்கிற கீரை வந்து யூஸ் பண்ணும்போது கழுவிட்டு யூஸ் பண்ணோன்னா எனக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனமாக கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு சிஸ்டர் என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, நீங்கள் வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னாடி வாஷ் பண்ணிவிடுங்க அக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நானும் அப்படி ட்ரை பண்ணலாமேன்னு ட்ரை பண்ணேன், நல்லாவே ஒர்க் ஆச்சு. அது எனக்கு இவ்வளோ நாள் அப்படி தோணுனதில்லை. பட் நீங்கள்லாம் சொல்கிற அந்த டிப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா இன்றைக்கும் ஹஸ்பண்ட் வந்து பையனை முடி வெட்டுறதுக்கு கூப்பிட்டுட்டு போயிட்டாங்க. அவங்க இருந்தால் உண்மையிலேயே கூட நான் க்ளீன் பண்ணி கொடுக்குறேன்னு வாங்கிடுவாங்க. சரி, நம்ம சகோதரிகள் தான் சொன்னதை நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலாமேன்னு டக்குன்னு கீரையை கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே கழுவுனா எவ்வளோ மண் பாருங்கள், நல்லாவே மண் வந்துருச்சு. ஒரு நாலு தண்ணி வாஷ் பண்ணதுக்கப்புறம் அப்படியே எடுத்து வச்சுட்டேன். ஆனால் ஒரு சில கமெண்ட்ஸு, சவுதியில் வாங்குற கீரை எங்கே அக்கா மண் இருக்கும் அப்படின்னு கேட்குறீங்க. என்னன்னு தெரியலங்க, நாங்கள் வாங்குற கீரையில் மண் இருக்க தான் செய்யுது. ஒரு கடாயில் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்க கீரை, இது அரைக்கீரை ஆக்சுவலாக. அதை போட்டுட்டு அதுலேயே ஒரு மூணு பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் வந்துட்டு மூணு வெங்காயம், சின்ன சின்னதாக இருக்கிறதால மூணு எடுத்திருக்கேன். பெருசாக இருந்தால் ஒரு ஒன்று ஒன்று போட்டால் போதும். வெங்காயம் தக்காளி அதை போட்டுட்டு கீரையை வேக வைக்க வேண்டியதான். நான் இப்போது கட் பண்ணிகிட்ருக்கேன் இல்லையா, இந்த சாப்பிங் போர்டு வந்து சென்னை போயிருந்தப்போ தான் வாங்கியிருந்தேன். எனக்கு லிங்க் கொடுக்க முடியும் அப்படின்னா நான் கொடுக்குறேன். முடிஞ்ச அளவுக்கு காசு கொஞ்சம் சேவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சா என் லிஸ்ட்டில் எழுதி வச்சுட்டு ஊருக்கு போகிறச்ச தான் நான் அங்கேருந்து தான் பொருள்லாம் வாங்கிட்டு வருவேன். இங்கேருந்து வாங்க என்ன இருக்குது, இங்கே இருக்கிறவங்களுக்கு தான் அது தெரியும். அதுக்கப்புறம் வந்து அது கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள், பெருங்காயம் தூள், சீரகம் இதெல்லாம் சேர்த்து வேக போட்டுட்டேன். அது வேகிறதுக்குள்ளே இந்த கத்திரிக்காய் தான் சொன்னேன். ரெண்டு கத்திரிக்காய் இருக்குது, ஒன்று வறுத்தா போதும். ஏன்னா பசங்கள்லாம் லைட்டாக தான் கத்திரிக்காய் சாப்பிடுவாங்க. எனக்குமே இது ஃபஸ்ட் டைம் அப்படின்றதால எப்படி இருக்கும்னு தெரியல அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே கட் பண்ணிகிட்டு இருக்கேன். Because அது வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணால் இவ்வளோ ஸ்பாஞ்ச் மாதிரி உள்ள அந்த கத்திரிக்காயோட ஃப்ளஷ் இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியாது. சரி ஒன்றே ஒன்று போதும் அப்படின்னு சொல்லிட்டு அதை கட் பண்ணி தண்ணியில் போட்டுட்டேன். ஏன்னா கருப்பாயிடும் இல்லையா கத்திரிக்காய் வந்து. பிகினர் யாராவது பார்க்குறீங்கன்னா கத்திரிக்காய் வெட்டின உடனே தண்ணியில் போட்டுட்டா கருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி ஒரு கத்திரிக்காய் வெட்டி வச்சு அதையும் வறுத்தரலாம் அப்படின்னு சொல்லி வெட்டிகிட்டு இருக்கேன். ஒரே ஒரு ஷவுட் அவுட் கொடுக்கறதுக்கு முன்னாடியே ஒரு சாரி கேட்டுக்கிறேன். திவ்யா அப்படின்ற சிஸ்டர் பார்த்தீங்கன்னா, அக்கா ஒரு ஹாய் சொல்லுங்க அக்கா ப்ளீஸ் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் போன லாங் வீடியோவில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன், ஆனால் மறந்துட்டேன். ரியலி சாரிம்மா. ஹாய் திவ்யா, எப்படி இருக்கீங்க? இதே மாதிரி உங்களோட ஷவுட் அவுட்ஸ் வந்து நான் விலாகில் கண்டிப்பாக படிக்கிறேன். நீங்கள் கேட்குற கியூ அண்ட் ஏக்கும் நான் ரிப்ளை கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் சூப்பர் வீடியோ அக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so மச்மா. ரெண்டு ஸ்டவ்லையும் வந்து சாதமும் அப்புறம் கீரையும் இருக்கிறதால சைட் பை சைடு நேற்று வாஷ் பண்ணி வச்சுருந்த டிஃபன் பாக்ஸ் எல்லாம் எடுத்து அடுக்கி வச்சிடுறேன். இது பார்த்திங்கன்னா இன்னொரு ரூமில் இருக்குது. ஸோ வந்து கிச்சன் நமக்கு ஹாலோடு இருக்கிறதால அந்த இடத்துல தான் கிச்சனோட கொஞ்சம் திங்ஸ் வந்து வச்சுக்கிறேன், அந்த ரூமில் தான். கீரை ரெடி ஆயிருச்சு. அதை இறக்கிட்டு ஆறுன உடனே நம்ம தாளித்து விட வேண்டியதான். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றி அதில் கொஞ்சமாக வீட்டு குழம்பு மிளகாத்தூள், உப்பு போட்டு நம்ம வெட்டி வச்சுருக்க கத்திரிக்காயை போட்டுட்டு நல்லா கலந்து விட்டு கால் கிளாஸ் மட்டும் தண்ணி ஊற்றிட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு பத்து நிமிஷத்தில் கத்திரிக்காய் ரெடி ஆகிடும். இது வந்து அந்த கத்திரிக்காயை விட இன்னும் டக்குன்னு குயிக்காக ரெடி ஆகிட்ட மாதிரி இருக்குது. ஏன்னா அது கூட நம்ம ஊர் கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அதுக்கும் இதுக்கும் எனக்கு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்ச மாதிரி இருக்குது. நீங்கள் வந்து இந்த பெரிய கத்திரிக்காயில் என்னென்ன டிஷ்ஷெல்லாம் செய்வீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா நான் சில இது நான் கேட்கும் போது நீங்கள் ரிப்ளை பண்ணுறது எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருந்துச்சு. நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து இந்த பாக்ஸஸ் எல்லாம் வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு அமேசானில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த சின்ன சின்ன சிக்ஸ்டி எம்எல் டப்பா என்ன பண்ணுறதுன்னு தெரியாதப்ப சில பேர் ஸ்பைஸ் எல்லாம் கொடுத்து வ போட்டு வைக்கலான்னு சொல்லியிருந்தீங்க. நானும் அப்புறம் யோசித்தேன். அப்புறம் இந்த கேசரி பவுடர்லாம் எனக்கு கொட்டுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அதை கொட்டி வச்சுருக்கேன். நான் விலாகில் காட்டுவேன் பாருங்கள். இப்போ வந்து ஸ்வீட்ஸு செய்யும் போது எடுக்கும் போது அதில் பார்ப்பீங்க நீங்கள். அப்புறம் லன்ச் பாக்ஸுக்கும் கொஞ்சம் ரெண்டு மூணு பாக்ஸ் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. நீங்கள் சொல்கிற ஐடியாஸ் எல்லாமும் ஒன்று ஒன்றா நான் வந்து எடுத்துக்கிட்டு எனக்கு பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. சாதம் வெந்துருச்சுன்னு வடித்து விட்டுட்டேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு குட்டி வந்து அந்த ரூம்லேருந்து இந்த கிச்சனுக்கு வந்துருச்சு. எப்போவுமே அதுக்கு தான் அந்த கதவை மூடி வச்சுருப்பேன். இன்றைக்கி திறந்துருந்ததும் இங்கே டக்குன்னு பறந்து வந்துருச்சு. எப்பயாவது தான் வரும் அந்த மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்துருச்சு. பாப்பா வந்து மைலோவோட விளையாண்டுட்டு இருந்தா. அது மைலோ வீட்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை இருக்கிற மாதிரியே இருக்குது. மைலோன்னு தான் ஞாபகம் வருது. இப்போது லாஸ்ட் வீக்கில் பார்த்தீங்கன்னா சிஸ்டர் ஒருத்தவங்கள நம்மளோட rathi veedu ஃபேமிலியிலேருந்து மீட் பண்ணியிருந்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. உங்கள் எல்லாரையும் வந்து நேரில் இப்படி பார்க்கும்போது எனக்கு ஏன் அவ்வளோ ஹாப்பின்னு தெரியல. அந்த சந்தோஷத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு வார்த்தைகளே கிடையாதுன்னு சொல்லலாம். அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. பார்த்து கொஞ்சம் நேரம் நின்று பேசிட்டு வந்தேன். இப்போல்லாம் வந்து மைலோவையும் எல்லாரும் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. பசங்க வாக்கிங் கூப்பிட்டு போகும்போது தெரியாத பர்சன் கூட வந்து மைலோவோட பேர் சொல்லி கூப்பிடுறதா வந்து பையன் சொன்னான். இப்போல்லாம் வந்து எங்களை கேட்குறாங்களோ இல்லையோ, மைலோ எப்படி இருக்குன்னு டக்குன்னு பார்த்த உடனே என் பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், பையனோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், என்கிட்டயுமே அப்படி தான் கேட்குற மாதிரி இருக்குது. மைலோ பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் வந்து ஒரு லைக் கொடுங்க. எவ்வளோ லைக்ஸ் வருதுன்னு பார்க்கலாம். அவ்வளோ மைலோ பிடிச்சவங்க இருக்காங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். அப்புறம் வந்து கீரையை நல்லா வந்துட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துட்டு ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்துடலாம். கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டு கருவேப்பிலை கொஞ்சமாக வந்து வெங்காயம் வெங்காயம் வந்து ஒரு அரை வெங்காயம் சின்னதாக இருந்தால் போதும். தாளித்து அது கூட வந்துட்டு கீரையில் போட்டுட்டு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் உப்பு முன்னாடியே போட்டிருந்தேன், கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு உப்பு. அதனால் உப்பும் சேர்த்துட்டு தாளித்து அதில் ஊற்றிடலாம். எங்கள் அம்மாலாம் பார்த்திங்கன்னா கீரை வந்து அந்த மண் சட்டியில் கீரை கடையிறதுக்குன்னு ஒரு சட்டி இருக்கு இல்லையா, அதில் தான் கடைஞ்சி கொடுப்பாங்க. அது என்னவோ தெரியல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நான் செய்கிற கீரை அப்படி வரமாட்டுதேன்னு கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா மிக்சி வேற ரிப்பேர் ஆகிடுச்சு. அதனால் இந்த பிளெண்டரில் போடுறது ரொம்ப நைஸாக ஆகிடுது. நான் முன்னாடி கொஞ்சம் எடுத்துருக்கலாம்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் டைம் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக அரைச்சி பார்க்கணும். சீக்கிரம் மிக்சியும் ரெடி பண்ணணும். அதில் ரெடி பண்ணால் தான் சில டிஷ்ஷஸ் எல்லாம் நல்லாயிருக்கும். வடைலாம் வந்து மிக்சிலேயே நான் அரைச்சி பண்ணுவேன், சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் மிக்சி இல்லாததால் கொஞ்சம் கையொடிஞ்ச மாதிரியே இருக்குது. இங்கே எங்கே ரிப்பேர் கொடுக்கறதுன்னு தெரியல, போய் செக் பண்ணணும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட்க்கு பசங்களுக்கெலாம் சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு இந்த கடாய் சோறு அப்படின்றது எனக்கு ரொம்ப பிடிச்சது. அம்மாவும் இதே மாதிரி நாங்கள் சின்ன பிள்ளைங்களா இருக்கும் போது அந்த கடாயில் போட்டு பிசைஞ்சு ஒரு வா வாய் கொடுப்பாங்க. அதுதான் ரொம்ப அமிர்தம் மாதிரி இருக்கும். அந்த ஞாபகம் எப்போவுமே வரும். மீன் வறுத்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி ஏதாவது செஞ்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் தான் நினச்சேன் லஞ்ச் பாக்ஸ்க்கும் ஒரு நாள் இந்த பெரிய கத்திரிக்காய் வச்சு பொடியாக கட் பண்ணிவிட்டு அப்படியே சாதம் வடித்து ஒரு அப்பளம் வறுத்தா கூட போதும், இந்த மாதிரி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசித்து வச்சுருந்தேன். ஸோ அவ்வளோதான், எங்களோட சிம்பிளான லஞ்சு ரெடி ஆயிடுச்சு. மயிலை உட்காந்து பார்த்துட்டே இருந்துச்சு. ஆல்ரெடி வந்து சார் சாப்பிட்டாங்க, அப்பையும் பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. நெக்ஸ்ட் டே தான் இந்த vlog பார்த்தீங்கன்னா நேற்று இன்று நாளை மாதிரி மூணு நாளைக்கு கண்டினியூ பண்ணுறேன். காலையிலே கொஞ்சம் பிரேக்ஃபாஸ்ட் வேலைலாம் முடிச்சுட்டு பசங்களை வந்துட்டு இந்த புக் ஷெல்ஃப்லாம் க்ளீன் பண்ண சொல்லியிருந்தேன். பையன் வந்து புக் ஷெல்ஃப் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டு இருந்தான். சரி பாப்பாவும் பார்த்தீங்கன்னா நீ மயில கொஞ்சம் கோம்லாம் பண்ணி விடுன்னு சொல்லி அவளையும் பண்ண சொல்லியிருந்தேன். ஈவினிங் போல் நான் வந்து அவங்களுக்கு இன்றைக்கி வேலை வாங்கிட்டேன், நான் டயர்டாக இருக்குது, நீங்கள் வந்து எனக்கு இன்றைக்கி ஏதாவது செஞ்சு கொடுத்தே ஆகணும்னு பானிபூரி அந்த பூரி எடுத்து கையில் கொடுத்துட்டா. இது எங்கே வாங்குறீங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. நான் துக்பாவில் தான் ஒரு ஷாப்பில் வாங்குறேன், அந்த பூரி கிடைக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கு அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு இன்றைக்கி வந்து ரிசல்ட்டு ரெண்டு பேருமே பாஸ் ஆகிட்டாங்க. எனக்கு வந்து கேசரி செய்யணும், அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. அதனால் வந்து ஒரு கடாயில் நெய் ஊற்றி அதில் வந்து முந்திரி திராட்சை போட்டு வறுத்துக்கலாம். முன்னாடிலாம் முந்திரியும் திராட்சையும் தனித்தனியாக வறுத்து எடுப்பேன். இப்போ என்ன பண்ணுறேன்னா பாதி முந்திரி வறுப்பட்டதும் டக்குன்னு திராட்சையும் போட்டு ஒன்றா அப்படியே எடுத்துடுறேன். இது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கப்பு ரவை எடுத்துக்கிறேன். ரவையை வந்து நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூனு அதில் நெய் இருக்கு இல்லையா, அதுலேயே போட்டு நல்லா வந்து மிதமான தீ தீயில வச்சு வறுத்து தனியாக தட்டில் மாற்றி வச்சுக்கணும். நான் சொல்கிற இதே மெஷர்மெண்ட்லேயே பண்ணுங்கள். ஒரு கப்புக்கு மூணு கப்பு தண்ணி வந்து அதே கடாயிலேயே ஊற்றிட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு கேசரி பவுட்ரு போடனா போடுங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். தண்ணி ஒரு கொதி வந்ததும் வறுத்து வச்ச ரவையை போட்டு கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு வந்து பிகினராக இருக்கீங்க அப்படின்னா தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடியே போட்டுருங்க, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மூடி வச்சா அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆகிட்டு ட்ரையாக இந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஏலக்காய் பொடி தூவிட்டு அதை நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு கப்பு ரவைக்கு நான் வந்து ஒன்றரை கப்பு சர்க்கரை போடுவேன். இது வந்து மீடியமாக சர்க்கரை இருக்குன்றவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லை நல்லா சர்க்கரை வேணும், ஸ்வீட்டாக வேணும் அப்படின்றவங்க கூட ஒரு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதை கலந்துட்டு நல்லா மெல்ட் ஆகி வரும் இல்லையா, அது நல்லா வந்து கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும். இந்த கரண்டியோட பின்னாடி பக்கம் திருப்பி வச்சு அப்படியே கொஞ்சம் நேரம் கலந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு கட்டி கூட இல்லாமல் நல்லா வந்துட்டு கட்டி இல்லாமல் க இதுவாகிடும். அதுக்கப்புறம் இது முந்திரி திராட்சை போட்டு இறக்கிட வேண்டியதான். இதில் கடைசியில் ஒரு ஸ்பூன் நெய்யும் நீங்கள் விட்டுக்கலாம். ஹஸ்பண்ட் வந்து கேசரி ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்க ரெண்டு பேருக்குமே வந்து பாஸ் ஆகிட்டாங்க இல்லையா, கங்க்ராச்சுலேஷன் சொல்லி கையில் கொடுத்தாச்சு. வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக கஷ்டப்பட்டீங்க அப்படின்னா இந்த நாள் இப்படியே இருக்காது, இதுவும் கடந்து போகும். நீங்களும் வந்து நம்மளோட ரெசிப்பியில் ஏதாவது ஒரு ரெசிபி வந்து ட்ரை பண்ணிங்கன்னா இன்ஸ்டாகிராமில் கண்டிப்பாக வந்துட்டு எனக்கு பிக்சர் அனுப்பி ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஹாப்பியாக இருக்கும் எனக்கும்.